ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? நாங்களும் உங்களுக்காக ஒவ்வொரு நாளும் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்க. இந்த நாளிலும் பிறந்த நாளை, திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறோம். இந்த நாளிலும் கூட நம்முடைய வாழ்க்கையில அநேக காரியங்களை குறித்து நாம் பயந்து போனவர்களாக இருக்கிறோம், சோர்ந்து போனவர்களாக இருக்கிறோம். அடுத்து என்ன நடக்குமோ என்று சொல்லி தெரியாத சூழ்நிலையில நாம் தவித்து கொண்டு இருக்கிறோம். இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்தா சொல்றாரு, ஏன் பயப்படுற, நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று சொல்லி. ஆம் பிரியமான சகோதரனே சகோதரியே, அவர் உன்னோடு கூட இருக்கிறார். வாசிக்கிறேன் கேளுங்க. நியாயாதிபதிகள் 6ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். அதற்கு கர்த்தர், நான் உன்னோடு கூட இருப்பேன். அதற்கு கர்த்தர், நான் உன்னோடு கூட இருப்பேன் என்று அங்கு சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஆம் பிரியமான சகோதரனே சகோதரியே, கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார். நீ ஏன் பயப்படுற? நீ ஏன் கலங்குற? நீ பயப்படுங்கிற அவசியமே இல்லை. இங்கே கிதியோனை குறித்து பார்க்கும்போது கிதியோனோடு கூட ஆண்டவர் அங்கே பேசுகிறத பார்க்குறோம். அவன் பயந்து போனவனா இருக்கிறான். அவனுடைய வாழ்க்கையில எல்லாத்தையும் மீதியானவர்கள் வந்து என்ன செய்றாங்க, பிடுங்கிட்டு போற ஒரு சூழ்நிலை. அதுக்கு பயந்து தான் அவன் என்ன செய்றான், ஆலைகள்ல என்ன செய்றான், அவன் வந்து பயிர்கள் எல்லாவற்றையும் அவன் என்ன செய்றான், சேமித்து வைக்கிறவனா இருக்கிறான். ஆனா ஆண்டவர் அவனோடு கூட பேசும்படியாக அங்கு கடந்து வருகிறாரு. அங்க கடந்து வரும் பராக்கிரமசாலியே அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாரு. உனக்கு இருக்க இந்த பலத்தோட போன்னு சொல்றாரு. அப்பயும் அவன் அவரை விடல. நீங்க யாரு, நீங்க எங்க கூட இருந்தீங்கன்னா ஏன் எங்களுக்கு இப்படிலாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட நிறைய பேசுறான். பேசுறது மாத்திரமல்ல, நீர் எங்களோடு கூட இருந்தீர்னா எங்களுக்கு ஏன் இப்படி சம்பவிக்குது? இன்றைக்கு நம்மளும் அது போலதான் கேட்கிறோம். ஆண்டவரே, நான் ஜெபிக்கிறேன், நீர் என்னோடு கூட இருந்தீர்னா என் குடும்பத்துல ஏன் இந்த பிரச்சனை, ஏன் இந்த வேதனை, ஏன் இந்த வியாதி, ஏன் இந்த கடன் பிரச்சனை, ஏன் எதெல்லாம் நான் நினைக்கிறேன்னா அதெல்லாம் ஒன்றுமே வாய்க்கலையே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறீங்களா? இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்தாங்க சொல்ல, பயப்படாத, நான் உன்னோடு கூட இருக்கேன். எந்த சூழ்நிலை விரோதமா இருந்தாலும் நான் உன்னோடு கூட இருந்த சகல காரியத்தையும் நான் உன்னை மேன்மைப்படுத்துவேன்னு சொல்லி வாக்குத்தத்தம் பண்ணி இருக்கிறபடினால நீ கவலைப்படணுங்கிற அவசியமே இல்லை. ஏன்னா கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உனக்காக பாதுகாப்பா இருக்கிறார். அவர் உன்னத தேவனாய் உனக்கு இந்த நாளில பறந்து காக்கிற பட்சியை போல உன்னை பாதுகாக்கிறவராக, அவர் செட்டை நிழலிலே வைத்து உன்னை மூடி பாதுகாக்கிறவரா இருக்கிறார். ஏன் பயப்படுற? இந்த வியாதியை குறித்து ஏன் பயப்படுற? இந்த கடன் பாரத்தை குறித்து ஏன் பயப்படுற? பிள்ளையை குறித்து ஏன் பயப்படுற? அவர் இந்த நாள்ல ஆசீர்வதிக்க போறாரு. இந்த நாள் இந்த சூழ்நிலையை பார்த்து நீ பயந்து போய் இருக்கலாம். இந்த சூழ்நிலைகளையே மாற்றி போடுகிறவர்.
இன்றைக்கு உன்னோடு கூட இருக்கிறாரு, பயப்படாதீங்க. இன்னைக்கு பாருங்க, அவன் அந்த பலத்தோடு கூட ஆண்டவர் சொன்ன வார்த்தையின்படி அவர் என்னோடு கூட இருக்கிறான்னு சொல்லி கடந்து போனதுனால மீதியானவர்களை அவன் முறியடிக்கிறதை பார்க்கிறோம். உங்க பிரச்சனையை பார்த்து நீங்க பேச ஆரம்பிங்க. உங்க பிரச்சனையை பார்த்து நீங்க கலங்காதீங்க. இந்த நாள்ல பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்க, அப்போது அவன் வெட்கப்பட்டு ஓடி போவான். இந்த நாள்ல நீங்க நன்றா இருக்கும்படியான காரியத்தை ஆண்டவர் செய்து உங்களை கனப்படுத்தி உயர்த்துவார். கண்களை மூடி ஜெபிப்போம். ஏசப்பா, உம்மை துதிக்கிற ஸ்தோத்திரிக்கிறையா. இந்த நாள்ல உங்களுடைய பிள்ளைகள் ஆண்டவரே என்னென்ன காரியங்களில கலக்கத்தோடு பயத்தோடு இருக்கிறாங்களோ அந்த காரியத்திலெல்லாம் நீர் விடுதலை கொடுக்க போகிறீரையா. அப்பா, இந்த நாளிலும் ஆண்டவரே உங்களுடைய பிள்ளைகளுடைய பிரச்சனைகள் ஆண்டவரே வேதனைகள் ஒவ்வொன்றையும் நீர் அறிந்திருக்கீங்கப்பா. இவங்க கண்ணீரெல்லாம் நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கீங்க ஆண்டவரே. இந்த நாளில அவங்க பயப்படுகிற எந்த காரியம் சம்பவிக்காது என்று சொல்லி நீர் ஒரு அருமையான வாக்குத்தத்தத்தை கொடுத்திருக்கீங்க. இந்த நாள்ல அவனோடு கூட இருப்பேன் என்று சொல்லியிருக்கீங்க. அதற்காக உமக்கு நன்றி செலுத்துற ஆண்டவரே. இந்த நாள்ல ஆண்டவரே அப்பா உங்களுடைய பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிங்கப்பா. அவங்க எடுத்திருக்க ஒவ்வொரு காரியத்திலையும் ஜெயத்தை கொடுங்கப்பா. இந்த நாள்ல பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம். சிங்க குட்டிகள் தாழ்ச்சியடைந்து பட்டினியா இருக்கும், கர்த்தரை தேடி இருக்க ஒரு நன்மை குறைபடாது என்று சொன்ன வாக்குத்தத்தத்தின்படி இந்த நாள்ல தகப்பனை அவர்கள் ஒரு குறைவின்றி அவர்களை நிறைவாக்கி நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.